ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு குளத்துல ஒரு மீன் பிடிச்சிருந்தாங்க. இன்னைக்கு அதுதான் லாகாக பார்க்க போகிறீங்க. வாங்க போயிட்டு பாரு, அங்கே தான் ஒரு குளம் இருக்குது, அங்கே தான் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, இன்னைக்கு அதுதான் வீடியோ. வாங்க போயிட்டு பார்க்கலாம். எங்கள் ஊர் சைடு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி தான் குளம் இருக்கும். அதில் தான் மழை காலத்துலலாம் ஃபுல்லாக இங்கெல்லாம் தண்ணி வந்துக்கும் பார்த்தீங்களா. இந்த குளம் எல்லாம் ஃபுல்லாகிக்கும். இப்போ கொஞ்சம் இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்குது. கம்மி இன்னும் கொஞ்சமும் இன்னொரு அடுத்த மாதம் எல்லாம் சுத்தமாக வற்றி போயிடும் தண்ணி. அதுதான் பார்த்தீங்களா சூப்பராக இது குளம். அங்கே ஒரு ரெண்டு பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, ஒரு தாத்தா அவங்க. பார்த்தீங்களா அந்த தூண்டிலே மீன் பிடிக்கிறாங்க, தூண்டில் போட்டாங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கடிச்சிருச்சு ஒரு பெரிய மீன். வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மீன் கிடச்சிருச்சு. ஏற்கனவே ஆல்ரெடி பிடிச்சி வச்சுருந்தாங்க சின்ன சின்ன மீன். இப்போ இது ஒரு பெரிய மீன் கிடச்சிருச்சு. அந்த தூண்டில் கரெக்டாக அதை வாயில் மாட்டிருச்சு. அது எதுக்கான இன்னொரு தாத்தா கூப்பிட்டாங்க. பார்த்தீங்களா அந்த தூண்டில் எடுக்கிறாங்க. இப்போ எடுத்து போட்டு அப்படியே பையிலே போட்டுருவாங்க. ஏற்கனவே ஆல்ரெடி பையில இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி மீன் இந்த மாதிரி நிறைய பிடிச்சிருந்தாங்க. அப்புறமா என்ன திருப்பி தூண்டில் போட்டாங்க. அது எப்படின்னா தூண்டிலில் போட்டால் அது ஒரே தாட்டி மாட்டுறதில்லை, வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. எப்படி பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் சுற்றி அந்த குளத்துக்கு சுற்றி சக்கா சூப்பராக இருக்க பிளேஸ், நல்லா இருந்துச்சு பிளேஸ் எல்லாம்.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் தாமரை முக்கு. பார்த்தீங்க தானே எப்படி மீன் பிடிச்சது எல்லாமே காட்டினேன். எங்கள் ஊர்லேயே ஆற்று ஓரத்துல இப்படி தான் மீன் பிடிப்பாங்க. சில பேர் தான் தூண்டில் போட்டு மீன் பிடிப்பாங்க. எல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சது அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். Okay bye.